என்ன சார் முகமூடி போட்டிருக்காருன்னு பாத்தீங்களா? ஒவ்வொரு மனிதனும் நம்ம அணுகும் போது நம்ம ரெண்டு விதமான முகமூடி போடுவோம். ஒன்னோட பேர் என்ன தெரியுமா? இறந்த கால முகமூடி. ரெண்டாவது அபிப்பிராய முகமூடி. இந்த ரெண்டு முகமூடியும் கழட்டி வச்சுட்டு தான் நீங்க ஒரு மனிதனோட பேசணும், பழகணும், அவங்க கிட்ட நீங்க கருத்துக்களை பரிமாறிக்கணும். இப்போ இறந்த கால முகமூடினா என்னன்னா, ஒரு போன வாரம் உங்க கூட ஒரு நண்பரோ இல்ல உங்க கூட யார் இருந்தாங்கனாலும் சரி, நண்பனோ காதலியோ ரிலேஷனோ யார் இருந்தாலும் சரி, உங்க கூட சண்டை போட்டாங்க, உங்ககிட்ட கெட்ட வார்த்தை பேசிட்டாங்க அப்படின்னா, அந்த ஒரு வாரம் கழிச்சு இன்னைக்கு நீங்க அவங்கள புதுசா பார்க்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த முகமூடி போடுவீங்க. என்ன முகமூடி? இறந்த கால முகமூடி. அவன் கெட்ட வார்த்தை பேச வந்தான், எப்பவுமே அவன் கெட்ட வார்த்தை பேசுவான் அப்படின்னு நீங்க நினைச்சுக்குவீங்க. அவங்களோட சூழ்நிலை, அவங்களோட கோபம், அவங்களோட வெறி வேற ஏதோ விதத்துல தெரியாதனமா ஒரு தடவை வெளிப்படுத்தின விஷயத்த அந்த இறந்த கால முகமூடி எடுத்து போட்டு பார்க்கும்போது இன்னைக்கு அவங்க ஆனந்தமா வரலாம், சந்தோஷமா வரலாம், உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு வரலாம், ஒரு ஹாப்பி மூட்ல வரலாம். இதையெல்லாம் குலைச்சு சீர்கெடுக்கிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த இறந்த கால முகமூடிங்கிறத தூக்கி போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷா உங்களோட முகத்தை அப்படியே அவரை அணுகிற மாதிரி வச்சீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப் என்னைக்கும் கெட்டு போகாது. ரெண்டாவது அபிப்பிராய முகமூடி. இப்போ உங்களோட நண்பனை பத்தி நான் சொல்றேன், அவன் தம் அடிப்பான், தண்ணி அடிப்பான், கெட்ட பழக்கத்துக்கெல்லாம் போவான், ஒரு மாதிரி ஒஸ்ட் கேரக்டரா, அவங்க கூட பேசுறா அப்படிறான் இப்படுறான், நான் வந்து ஏத்து ஏத்துன்னு ஏத்தி உங்க நண்பனை பத்தி ஒரு பெரிய முகமூடி கொண்டு வந்து உங்க கையில கொடுத்துட்டேன்னா இந்த அபிப்பிராயங்கிற முகமூடியை போட்டு அந்த பையன் உண்மையிலே நல்ல பையனா இருப்பான், எந்த கெட்ட பழக்கமே இருக்காது, ரொம்ப சுத்தமான பையனா இருப்பான். ஆனா உங்க நான் வந்து சொன்ன ஒரு விஷயம் அந்த அபிப்பிராயங்கிற முகமூடியை போட்டுட்டு நீங்க அதை கழட்டி வைக்க மாட்டீங்க. அவனை பார்க்கும் போதெல்லாம் இதை எடுத்து போட்டுக்குவீங்க, இவன் இப்படித்தான், இவன் இப்படித்தான், இவன் இப்படித்தான். நான் ஒண்ணு சொல்லட்டுமா பிரியமானவர்களே, நீங்க நீங்களா இருங்க. மத்தவங்க கொடுக்குற முகமூடி வழியா நீங்க இன்னொரு நபரை பார்க்கும்போது அவங்க கொடுத்த அபிப்பிராயம் மூலமா அவங்க பிரதிபலிப்பாங்க. அந்த பிரதிபலிப்பு அவங்களோட உண்மையான உள்ளர்த்தத்தை விஷயத்தை வெளியில கடத்தாம போயிடும். அதனால இறந்த கால முகமூடியும் வேண்டாம், இந்த அபிப்பிராய முகமூடியும் வேண்டாம். உங்களோட அழகான இந்த புன்னகை சிந்தக்கூடிய ஒரு மனதை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான முகமூடி இல்லாத இந்த அழகான முகத்தை வச்சு உங்க புன்னகை மூலமா இந்த க்ஷணத்துல என்ன நடக்குது, எப்படி பேசுறாங்க, எப்படி பழகுறாங்க அப்படின்னு ஒவ்வொரு மக்களையும் நீங்க அணுகி பாருங்க. இந்த நாள் மட்டும் இல்ல, எல்லா நாளும் இனிமையா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கும்.